உலகெங்கும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்கள் பார்க்க போறோம். சோ ராகு கேதுனால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ராகு கேது ஒரு வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குவார் போன்றவற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த ராகு எனப்படுபவர் வந்து போகாதிபதி. ஒரு ஜாதகத்துல யோகத்திலேயே அதியோகத்தை தரக்கூடியவர் யாருன்னா ராகு. அதியோகம்னா என்ன? Into ten X into twenty X அந்த மாதிரி இந்த மாதிரி அதியோகத்தை தரக்கூடியவர் ராகு. ஜாதகத்திலே ரொம்ப குறுகிய தாழ்வு மனப்பான்மை மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் சுருக்கிடுறவர் யாருன்னா கேது. சோ இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ராகு கேது மாறுவது எங்கிருந்து எங்க மாறுகிறார்கள்? மீனத்தில் இருக்கும் ராகு பகவான் கும்பத்திற்கு வருகிறார். கன்னியில் இருக்கும் கேது பகவான் சிம்மத்திற்கு செல்கிறார். ஆன்டி கிளாக் வைஸா தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. சோ அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன செய்ய போகுதுங்கிறத விரிவா பார்த்திடலாம். கடகராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது? இரண்டாம் வீட்டிலே கேது, எட்டில் ராகு. கால சர்ப்ப தோஷம் வரப்போகிறது. அட போங்க குருஜி, கேட்கறதுக்கே வெறுப்பா இருக்கு. இத்தனை நாள் அஷ்டம சனி இருக்குதுன்னு போச்சு, இப்போ கால சர்ப்ப தோஷம் வந்துருச்சா? நான் என்ன செய்யறது? கடகராசிக்காரர்களுக்குன்னே கடவுள் இந்த மாதிரி எழுதி விட்டுருக்காரு போல இருக்கு. வரிசையா ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதாயா பிரச்சனை வருங்கிற மாதிரி. கவலைப்பட வேண்டாம், இது அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஒன்றும் பண்ணாது. ரெண்டுல கேது, எட்டுல ராகு, ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பாக்கியங்களை அள்ளித்தருவார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கிறார். எல்லாம் சேர்த்து நல்லா இருக்கு. இருந்தாலும் அந்த டென்ட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும். அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கடகத்துக்கு வரார் குரு. அப்பதான் உங்களுக்கு முழுமையான பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. அது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கஷ்டப்பட்டதுல பாதி நல்லது இப்ப வந்திருக்கு, அவ்வளவுதான். நல்லது வர்றதுக்கான குதிர்ந்திருக்கு, ஒரு வாய்ப்பாடு, ஒரு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அவ்வளவுதான். அது அழகா அப்படியே மோல்டாகி அப்படியே உண்மையாவே கையில கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் it will take some time. So அப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் கேது இருந்தா, ரெண்டுல கேது இருந்தா சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருப்பா சார். நம்ம நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலைல தான் பழைய சாதம் அவங்க ஒய்ஃப் அடிச்சு கொடுத்துருப்பாங்க. பழைய சாதம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு, ஏன் கிண்டல் பண்ணல, நம்ம ஊர் சாப்பாடு. அதுக்கப்புறம் மத்தியானம்னா சாம்பார் சாதம், குழம்பு சாதம், ரச சாதம்னு சாப்பிட்டுருப்பா. ஆனா எங்கன்னா ஒரு ஹோட்டல் போனா மட்டும், எங்கன்னா வெளியே போனா, ஒரு நாள்ல எங்கன்னா வெளியே போகும்போது spring roll, only Chinese noodles, இது அப்படி பார்த்தா அது என்னமோ அது சிங்கப்பூர் ஃபிஷ், இந்த மாதிரி ஃபுட்டுலாம் யாருன்னே தெரியாது சார். ஆனா நம்ம ஊர்ல தான் சார் நிறைய சாப்பிட்றாங்க. இன்னைக்கு சாண்ட்விச் பர்கர் திங்காத ஆளே கிடையாது. யாரை பாரு சாண்ட்விச் திங்கிறான், யாரை பாரு பர்கர் திங்கிறான். ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளால ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். ஃபாஸ்ட் ஃபுட் இல்லாம நம்மளால வாழ முடியல. ஸோ அப்போ இந்த ரெண்டுல கேது வந்தா என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை உண்டு பண்ணும். சார் கேது ரெண்டுல வந்துட்டார் Guruji, what the food action is to be prepared, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
குழம்பு சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. நீங்க எதெல்லாம் இயற்கைக்கு விரோதமா பண்றீங்களோ அதெல்லாம் தான் பிரச்சனை. சிகரெட்டு குடிக்கிறத பத்தி உடம்புக்கு ஒன்றும் தெரியாது, அப்ப அதை நீங்க பண்ணக்கூடாது. சாராயம் பத்தி உடம்புக்கு ஒன்றும் தெரியாது, அப்ப நீங்க அதை பண்ணக்கூடாது. ஸோ உடம்புக்கு எது எதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்களோ அதை நீங்க பண்ணீங்கன்னா அந்த இயற்கை உங்களை ஒன்றும் பண்ணாது. நல்லா புரிஞ்சுங்க. வயிற்றை கெடுக்காம இருங்க. ரெண்டாம் வீட்டில் கேது இருந்தா வயிறு கெடும், வாக்கு சுத்தி ஆகாம இருக்கும். வாக்கு சார் பாத்துக்கலாம் சார், இருபதாம் தேதிக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்றேன் சார், ஓகே சார். சில பேர் அதை சீரியஸா எடுத்துப்பான், இருபதாம் தேதினு எழுதி வச்சுவான். ஓகே, இவர் இருபதாம் தேதிக்குள்ள பணம் தருவாரு சார், நீங்க இருபதாம் தேதிக்குள்ள தரேன்னு சொன்னீங்களா சார், அதை நம்பி நான் எவ்வளவு கமிட்மெண்ட் வச்சிருக்கேன் தெரியுமா சார் அப்படிங்கிறது. ஏங்க முடிஞ்சா தரேன் தரேங்க சொன்னேன் சார், உங்களால முடியாதுன்னா யாரால சார் முடியும்? நம்மளே மோட்டிவேஷன் பண்ணுவான். ஸோ அப்போ அந்த வாக்கு கொடுக்கும்போது சார் நல்லா புரிஞ்சுங்க, சந்தோஷமா இருக்கும் போதும் துக்கமா இருக்கும் போதும் வாக்கு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. ரெண்டுல கேது வந்தா என்ன ஆகும்னா, சும்மா இருக்கிறதெல்லாம் எழுப்பி விட்டு நீங்களே ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், வேற கரெக்டா பண்ணிட, நான்லாம் வந்துட்டேன்னா தெரியும்ல பாத்துக்கலாம். அவன் ஏதாவது கேட்டானா நீங்களா போய் வாக்குறுதி கொடுத்து அவன் மனதுல ஒரு ஆசையை உருவாக்கி இவர் வந்தா நமக்கு செய்வாருங்கிற எண்ணத்தை கொடுத்து அப்புறம் அது நடக்காம போகும்போது மனசு கசந்து போகுது, இவர் நம்மளை ஏமாத்திட்டார். நீங்க ஒன்னும் ஏமாத்தல, ஆனா நீங்க கொடுத்த அளவு கடந்த ஆசையினுடைய விளைவு இது. ஸோ ரெண்டுல கேது வரும்போது காதலோ கல்யாணமோ உறவுகளோ நண்பர்களோ எதுவா இருந்தாலும் சரி, பண்ணலாண்டா பாப்போண்டா, நல்லா இருந்தா பாப்போண்டா அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிங்க. பண்றோம், தூக்குறோம், ஜெயிக்கிறோம், அதுல பாதி பாதி. இப்ப அவன் கேட்டானா நீங்களா போய் அப்புறம் அது நல்லா வந்ததுக்கு அப்புறம் ஐயோ இவ்வளவு காசு நம்ம கொடுக்கணுமா, தேவையில்லாம வாய் விட்டோமே அப்படின்னு நம்ம யோசிக்கிறது. ஸோ பேசும் பொழுது ஜாக்கிரதையாக வார்த்தைகளை நிதானித்து சத்தியத்தை கொடுங்கள். ரெண்டுல கேது இருந்தா. அஷ்டம ராகு. சில பேர் பைக்கு பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறது வீலிங் பண்றேன் அப்படியே தூக்கி அப்படியே கீழே விழுந்துருவாங்க. நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீலிங் பண்றது சார், தெருவில் போனா என்னமோ அப்படின்னு சவுண்டு, என்னன்னு திரும்பி பார்த்தா ஆரன் சார். ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டோம், என்னையா நடக்குது இங்க? இந்த ஆரன் சார் ஒரு எருமாடு நடந்து போயிடுது, ஆரனு கேட்டு பயந்து ஓடிடுச்சு சார். எருமையே பயந்து ஓடுதுன்னா பாத்துங்க, அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆரனா இருக்கும். மனிதர்கள்லாம் எந்த அந்த மாதிரியான சேட்டை எல்லாம் பண்றதா இருந்தா நிறுத்திக்கிங்க. இந்த ரேஸ் வண்டி ஓட்டுறது, வண்டியை அப்படி ஓவர்டேக் பண்ணி இப்படி எடுத்து இப்படி எடுத்து ஓட்டி அப்படி கீழே விழுந்துருவோம். எட்டுல ராகு இருந்தா உயிருக்கு ஆபத்தான ஆக்சிடென்டல் பீரியட் போன்றவை நடக்கும். எட்டுல ராகு வந்தா என்ன ஆகும்னா சொத்தெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்கிறேன்னு தோணும். சார் ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன் வந்துடும் சார், சரி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், நம்ம என்ன டிக்கெட்டு பார்க்கலாம், இப்படி ரொட்டேஷன் பண்ணலாம், என்ன இது வாங்கி இந்த ஓவர் டைம் பார்த்து இந்த காசு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துடலாம், இப்போதைக்கு கடன் வாங்கலாம், இப்படி தோணாது. நம்ம வீட்டில் இருக்கும் ஒன்னே ஒன்று, இதை எடுத்துட்டு போய் வித்துடலாம், ஒரு அரை பவுன் மோதிரம் இருக்கும், இதை கொண்டு போய் சேட்டுக்கிட்ட அடமானம் வச்சிடலாம், ரொம்ப ஈஸி. என்ன சொல்லுங்க, அதை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது தான் ரொம்ப ஈஸி. ஏன்னா போன பத்து நிமிஷத்துல பணம் கொடுத்துருவான். இது எவன் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு. இப்ப எட்டுல ராகு வந்தா சொத்தை ஃபுல்லா அழிப்பார்.
ஏ உங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். உங்க பேர்ல தான் ஒரு லேண்ட் இருக்கட்டுமே, உங்க பேர்ல ஒரு லேண்டோ வீடோ ஏதாவது இருந்தா உங்க கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும். இதை வித்துடலாமா, இதை வித்துட்டு அந்த காசை வச்சு பண்ணிடலாமா, எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவீங்க. ஒரு கஷ்டம் வந்தா என்ன செய்யறது போறது தெரியலையே, கவலைப்படாதடா, ஒண்ணும் முடியலன்னா நம்ம லேண்டை வித்துடலாம். எல்லாத்துக்கும் ஆன்சர் அதான் சார். நம்ம ஒய்ஃபை கேட்டு பாருங்க, என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, ரெண்டு மூணு மாசமா இஎம்ஐ கட்ட முடியல, ரொம்ப டைட்டா இருக்கு. ஏன் கவலைப்படுற, நமக்கு தான் இருக்கு இல்ல லேண்டு, அதை வித்துடலாம், அதை வித்து அடைச்சிடலாம். அது பாவம் அந்த லேண்ட், அதை வாங்கின நாள்ல இருந்து அதை நீங்க டெய்லி அதை என்கவுண்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் உன்னை வித்துருவேன், நான் உன்னை வித்துருவேன், நான் உன்னை வித்துருவேன். எப்போ அவங்க கூட புழங்குறதுக்கு தானே அந்த லேண்ட் வந்திருக்கு, விற்கிறதுக்காக வாங்குனீங்க. ஸோ நிறைய பேர் என்னன்னா, ஒரு சொத்து வாங்கி கொடுத்தா அது எப்படா வைக்கலாம். எட்டுல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து எதை அழிக்கலாம், எதை கொண்டு போய் விற்கலாம், இப்படியே தோணும். எட்டுல உங்களுக்கு ராகு இருக்கார், இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் இழந்த நமக்கும் குதிரை ரேஸுக்கும் அஞ்சு காசுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம குதிரையே இப்பதான் பாக்குறோம், நம்ம என்னமோ இதுல மிகப்பெரிய பிசினஸ் மேன் மாதிரியே. எட்டாம் நம்பர் குதிரையில இதை நீங்க பண்ணிக்கலாம், பண்ணலாம், அப்படி பண்ண, அவ்வளவுதான். ஒரு ரவுண்டு ஓடிட்டு வந்தோம், காசெல்லாம் போச்சு, இது போயிடுச்சா. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கேசினோன்னு ஒண்ணு போனார் சார், அது பேரு கேசினோ. நம்மாலும் மிகப்பெரிய ஆளு, ரம்மி உக்காந்தாருன்னா ஏழு செவன்ஸ் எல்லாம் போட்டாருன்னா அவர் அடிச்சுக்க முடியாது. செவன்ஸ் ஃபுல்லா இவர் தான், செவன்ஸ்ல இவர் தான் ஜெயிப்பார். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் செவன்ஸ் ஆஸ் இந்த மாதிரி விளையாட்டுலாம் இவருக்கு தெரியும். இவரை கூட்டு போய் கேசினோட விளையாட்டு மூணு சீட்டு, மூணே மூணு கார்டு எடுங்கன்ட்டாங்க. மூணு சீட்டா? மூணு சீட்டுனா என்ன தெரியல. அது அதுல அவர் இன்வெஸ்ட் பண்ணது ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் சுவாஹா முடிஞ்சா. அதோட கம்முன்னு வரமாட்டான். அந்த ரெண்டை எடுக்கிற பேர் வெளின்னு இன்னும் ரெண்டை போடுறது, மொத்தமா இப்படிதான் இந்த சூது இழக்கிறது. இதெல்லாம் எட்டுல நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஆனா இதுல அழிஞ்சு போனதுதான் அதிகம். அதை சரி பண்றேன், இதை சரி பண்றேன். ஷேர் மார்க்கெட் இருக்கும், இன்ட்ரோடே மார்க்கெட் இப்படி போயிட்டே இருக்கு. இன்ட்ரோடே ஒரு பத்து ஸ்டாக் வாங்கியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாஸ். வாய் மட்டும் கம்முன்னு இருக்கணும், நமக்கு நேரம் சரியில்லை சார். நல்லா புரிஞ்சுக்கிங்க, நீங்க எங்கதான் வெளியே போகும்போது உங்க கால் தடுக்குது, உங்களுக்கு என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கு, எல்லாமே கெட்டதாவே நடக்குது, நெகட்டிவ் சிம்டமாவே நடக்குதுன்னா உங்களுக்கு ஏதோ ஏழரை வரப்போகுதுன்னு அர்த்தம். அது வந்து இயற்கை உங்களுக்கு சிம்பிள் காட்டி கொடுக்கும், உங்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலியமா காட்டி கொடுக்கும். அதை மதிச்சு அன்னைக்கு வண்டி தொட வேணாம், வேணாம், வண்டி என்ன ஸ்லிப் ஆயிட்டே இருக்கு, என்ன ஒரே இதோட ரெண்டாவது தடவை தடுங்குது, ரெண்டாவது தடவை இடிச்சுட்டு சறுக்குது, கீழே விழுற மாதிரி ஆகுது, வேணாம் வண்டி எடுக்க வேண்டாம், இன்னைக்கு நேரம் நல்லா இல்லை, விட்டுருங்க, அது கூட போய் வம்புழுக்காதீங்க. எட்டுல ராகு இருந்தா ஆக்சிடென்ட் ஆகும். அப்ப ரெண்டுல கேது, எட்டுல ராகு, பரம ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஃபுட்டு, வண்டி, இது ரெண்டுத்துலயும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கேர்ஃபுல்லா இருங்க. எங்க போனாலும் வண்டி புக் பண்ணிட்டு டிரைவர் ஓட்டுவார், லெஃப்ட்ல உட்காந்து போங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது, சாம்பார் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும். தீர்த்தவாரி வேண்டாம், சரக்கு உடலுக்கு தீங்கு அப்படிங்கிறத மனநிலையில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போது உடலுக்கு தீமை தரக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாதிருக்க. அக்கா மக்கா அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். தெரிஞ்சதை சாப்பிடுங்க, தெரிஞ்சபடி இருங்க, ஹாப்பியாக இருங்க.